Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 2 குடியுடன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ராசி அதிபதி 5 குடியுடன் 5ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். 5ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. 6ஆம் இடத்துல ராகுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. எப்படி அந்த செல்வாக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய அந்த மூலத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்குங்க. ஒருவேளை நீங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோக பணிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்குங்க. நல்ல தன வரவுகளை நீங்கள் சம்பாதிக்க முடியும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களும் அதே போல உங்களது வியாபார ரீதியான நிறைய வெற்றிகளை பெறுவதனால் நீங்கள் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு பெயர் புகழை நீங்கள் அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே தன லாபம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக அமைந்துள்ளது. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். நிறைய உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் நீங்கள் அதில் கலந்துக்கிறதுல ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு நீங்கள் முன்கூட்டி எந்த பிளானும் இல்லாமல் எந்த போட்டியிலும் நீங்கள் கலந்துக்காதீங்க. இன்றைய தினம் உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் நீங்கள் பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களது அப்பா கூட தந்தையிடம் இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தனலாபம் அதிகரிக்கிறதுனால பெரும்பாலான விஷயங்கள், பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக சால்வ் பண்ணிக்க முடியும். பண பிரச்சனைகள் இருக்காதுங்க. சுலபமாக உங்க காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வலிமையான நபராக நீங்க காணப்படுவீங்க. இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்ப மனசுல அதிகமாக இருக்குங்க. சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் தானாக கிடைக்கும். அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதா இல்லையாங்கிறத யோசிக்கணும்.
இடமாற்றம் செய்வதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத நீங்க யோசிச்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு ஓட விடக்கூடாதுங்க. அதனால நேர விரயம் ஏற்படலாம். இன்றைய தினம் நல்ல ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. எனவே உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு அதிகமான வெற்றிகளை பெற முடியும். நல்ல தனலாபத்தை ஈட்ட முடியும். அதனால பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். பண பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கல்வியில மாணவர்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். எந்த விதமான டிரான்சாக்ஷன் பண்ணாலும் சரி, பணத்தை கொடுக்கறதுனாலும் சரி, அல்லது பணத்தை யார்ட்டிருந்து வாங்க போறீங்கனாலும் சரி, அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகளை பெறுங்கிறதுனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க, வெற்றிகள் வந்து சேருங்க. இந்த தினம் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால புதிய முயற்சிகள்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க சிறப்பாக ஈடுபட்டு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே உங்க முயற்சிகள்ல கூட்டாளிகளை, குறிப்பாக நண்பர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு மூத்த குடிமக்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல மூத்த உறுப்பினராக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்த மூத்த நண்பர்களாக இருக்கலாங்க. அவருடைய ஆலோசனை உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாளாக மனதில் இருக்கக்கூடிய சில எண்ணங்களை இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால என்னப்படி எல்லாமே நடக்கும். அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சில காரிய வெற்றிகளை நீங்கள் ஈஸியாக பெற முடியும். காரியங்களில் சுலபமாக ஈடுபட முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி ஏமாற்றங்கள் இருக்கும்போது நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் உங்க தைரியத்தை வந்து நீங்க இழக்காம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இன்னைக்கு வரலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலையானது எப்பவுமே டெம்பரரியாக இருக்குங்க. அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும்னா பர்மனெண்டா இதுதான் இருக்குங்கிறத முடிவுக்கு வந்துடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. நிதானித்து செயல்படுங்கள். உங்களது நம்பிக்கையை எதெல்லாம் அதிகப்படுத்துமோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வது, தன்னம்பிக்கையை பெருக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இடைவிடாத வேலை இருந்தாலுமே எல்லாத்தையுமே நீங்க வந்து முடிச்சுட்டு ரெஸ்ட் அதிகமாக எடுக்க முடியுங்க. வழக்கத்தை விட அதிகமாக வேலை செய்து ஓய்வும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நிலுவையில் சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால மனசுல இருந்து கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம இருக்கிறது நல்லதுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களது இளைய சகோதரர் அல்லது சகோதரி சில பேர் வந்து உங்ககிட்ட சில ஐடியாக்கள் கேட்பாங்க. அதை நீங்க கொடுக்கறதுனால நீங்களும் பெனிஃபிட் பெறுவீங்க. உங்களது சகோதர சகோதரிகளும் பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சில அவசர வேலைகள் காரணமாக, உத்தியோகபூர்வமான வேலைகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து சில திட்டங்களை வந்து மனதில் இருக்கக்கூடிய திட்டங்களை வந்து முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போகலாம். அதனால் கொஞ்சம் வருத்தங்களும் உங்களுக்கு தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் பர்சனல் கமிட்மெண்ட்டை அதனால நிறைவேற்ற முடியாமல் போனாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. அது பின்னாடி நன்மைக்கு தான் அப்படின்றது உங்களுக்கு புரியும். எனவே உங்க வேலை பளு காரணமாக சில வேலைகள் தடைபட்டாலும் அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள். உங்களது இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களை நீங்கள் சந்தித்து உங்களது வாழ்க்கை துறையை பற்றி சில விஷயங்களை வந்து இன்னைக்கு நீங்கள் இயல்பாக தெரிந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இருந்தாலும் இந்த தினம் நீங்கள் கடந்த கால நினைவுகளை, சோகமான நினைவுகளை உங்கள் வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நீங்கள் நல்லதுங்க. காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு கட்டாயமாக பொறுமை தேவைங்க. அவசரப்படக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய நிலைமை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இல்லற வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல வெற்றிகள் கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும், தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளிடம் நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. ஏதாவது போட்டி பந்தயங்களை கலந்துக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். பொறுமையாக சிந்தித்து செயல்படுகள் வெற்றிகள் உண்டுங்க. அவசரப்படாதீங்க, நல்ல ஒரு அனுசரணையாக நடந்துக்கங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க அப்பா கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் சில பேருக்கு வந்து இருக்கக்கூடிய தொழிலை வந்து இடம் மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான இடமாற்ற சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கும். அல்லது ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது, நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். அப்பாவுடனான உறவு வந்து இன்னைக்கு சூப்பராக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாலும் கொஞ்சம் நிதானித்து ஐடியா பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு ஓட விடாதீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வேலைகள் எவ்வளவு இருந்தாலும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஓய்வு நிறைந்த நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.